வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த கும்பராசி நேயர்களுக்கான மே மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த மே மாதத்தில் கும்பராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது, அவர்கள் எப்படிப்பட்ட பலன்களை வந்து அடைய போகின்றார்கள், அவர்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா விபரீதங்கள் காத்திருக்கிறதா, இல்லை வேறு ஏதாவது பார்த்தீங்களா அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பொருளாதார நிலைகளானது முன்னேற்ற பாதையில் இருக்க போகிறதா, இல்லை வேறு ஏதாவது நஷ்டத்தில் வந்து சந்திப்பார்களா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி நம்ம பார்ப்போம். வீடியோவை பார்க்குறவங்க கும்பராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் நமோ நாராயணா என்ற இந்த ஒரு மந்திரத்தையும் வந்து டைப் பண்ணுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய ஆழ் மனதில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்குது, இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த ஒரு கஷ்டத்தையும் பிரச்சனையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. நிச்சயமாக அதற்கு ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் வந்து செய்துக்கோங்க. அதே போல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த கும்பராசி நேயர்களுக்கு மே மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உங்களது ராசியில சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், ராகு மற்றும் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், குரு மற்றும் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் உள்ளன. இந்த கிரக மாற்றங்களானது எப்போ மாறுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குரு பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகின்றார். இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். எதிலும் நியாயமும் நேர்மையும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய கும்பராசி என்பர்களே, இந்த மாதம் சொன்ன சொல்லை காப்பாற்றப்பட வேண்டியிருக்கும். அதேபோல் திடீர் கோபங்களும் உண்டாகும். கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது.
அடுத்தவர்களால் இருந்த தொல்லைகள் உங்களுக்கு குறையும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் அலைச்சல்கள் இருந்தாலுமே முடிவில் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலைகள் தொடர்பான கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். அதிக நேரம் உழைக்க வேண்டியும் இருக்கு. மேலதிகாரிகளினுடைய ஆதரவுகளும் கிடைக்கும். ஆனால் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலாம். உறவினர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ம இடைவெளிகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறையும். பெரியோர்களினுடைய ஆதரவுகளும் கிடைக்கும். பிள்ளைகளிடம் இனிமையாக பேசுவது நல்லது. அதேபோல் பெண்களுக்கு கோபத்தை குறைத்து நிதானமாக வந்து பேசுவதன் மூலமாக நன்மைகளும் ஏற்படும். கூடுதலாக எதிலும் உழைக்க வேண்டியும் இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மிகுந்த உகந்த காலகட்டங்கள் இது. அதேபோல் கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளையுமே பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில் வந்து செல்வீர்கள். அரசியல்வாதிகள், சமூக சேவகர்கள் பலன்களை நன்மை தீமை கலந்து கிடைத்தாலும் சிறப்பாக இருக்கும். அதேபோல் எந்த ஒரு வேலையை செய்யும் போதும் கூடுதல் கவனத்துடன் வந்து செய்வது நல்லது. செலவுகளும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்கள் காண கூடுதல் கவனமுடனும் ஆசிரியர்களினுடைய உதவியுடனும் பாடங்களை படிப்பது நல்லது. இந்த மாதம் புகழ் பாராட்டு வந்து சேரும். நற்பெயர் எடுப்பதற்குண்டான சூழ்நிலைகளும் உருவாகும். எதிர்பார்த்த பதவிகளும் வந்து சேரும். நல்ல பலன்கள் கிடைத்தாலுமே அதே நேரத்தில் விழிப்புடன் வந்து செயல்படுவதும் நன்மையை தரும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். கையிருப்பும் கூடும். தடங்கள் இன்றி எல்லா காரியத்தையுமே வந்து முடிப்பீர்கள். பணத்தட்டுப்பாடுகளும் நீங்கும். இந்த மாதம் குழப்பங்கள் உங்களுக்கு தீரும். எந்த ஒரு காரியத்திலும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த வெற்றிகள் கால தாமதமாகவே உங்களுக்கு கிடைக்கும். ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது ஈடுபட சுற்றமும் நட்பும் வந்து தூண்டுவார்கள். கவனமாக அதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மந்த நிலைகள் காணப்பட்டாலுமே வருமானங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் காலதாமதமாக முடியும். அதே போல் வாடிக்கையாளர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதத்தை தவிர்ப்பது, அனுசரித்து பேசுவது நல்லது. உத்தியோகத்தில் வந்து இருப்பவர்கள் கூடுதல் பணியை கவனிக்க வேண்டியும் இருக்கும். மேலதிகாரிகளிடமும் சக பணியாளர்களிடமும் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் நிதானமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. அனைத்து விஷயங்களிலுமே சற்று பொறுமை தேவைப்படும் மாதங்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கும் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு முன்பு ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஈடுபடுவது நல்லது. அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழியில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கும். தந்தையுடன் ஏற்பட்டு இருந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கி சுமூகமான உறவுகளும் ஏற்படும். நவீன ரக மின்சார மின்னணு பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அரசாங்கம் மூலம் தொடர்பான காரியங்கள் அனுகூலமாகவே உங்களுக்கு முடியும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். உறவினர்களுடைய வருகையால் சுப நிகழ்ச்சிகள் ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும்.
சிலருக்கு வெளியூரில் அமைந்திருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்கள் மற்றும் ஆலயங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களும் கிடைக்கக்கூடும். முக்கிய பிரமுகர்களினுடைய அறிமுகங்கள் கிடைப்பதுடன் அவர்களால் ஆதாயங்களும் ஏற்படும். நண்பர்களால் அனுகூலமும் உண்டு. அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலைகளும் காணப்படும். பணிகளில் உற்சாகமாக நீங்கள் ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரத்தை வந்து கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் விற்பனையும் லாபங்களும் கூடுதலாக கிடைக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் சற்று இழுபறிக்கு பிறகே வந்து முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டங்கள். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பல வகையிலுமே அனுகூலமான மாதமாக இது காணப்படும். அடுத்ததாக கும்பராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுக்கு இருந்த நெருக்கடியை நீக்கி வைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய முயற்சிகளை எல்லாமே வெற்றியாக்குவார். தடைப்பட்ட செயல்களை வந்து பார்த்தீங்கன்னா லாபமாக்குவார். அரசு ரீதியிலான முயற்சிகளில் ஆதாயத்தை ஏற்படுத்துவார். என்றாலுமே ஜென்ம சனியினால வாழ்க்கை துணையுடனும் நட்புகளுடனும் சங்கடங்கள் உங்களுக்கு தோன்றலாம், குழப்பங்களும் உருவாகலாம் என்பதனால கவனமாக செயல்படுவதனால் இழப்புகள் ஏற்படாமல் போகும். அரசியல்வாதிகள் எந்த ஒன்றிலும் அவசரம் காட்டாமல் தலைமைக்கு கட்டுப்பட்டு நடந்தால் விருப்பங்கள் நிறைவேறும். பணியாளர்களுக்கு இதுவரை இருந்த சங்கடங்களும் நீங்கும். வியாபாரங்கள், தொழில் ஏற்பட்ட தடைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விலகும். வாக்குஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதனால வார்த்தைகளில் கவனங்கள் அவசியம். வரவு செலவுகளில் எச்சரிக்கை வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா வழக்கமான செயல்களிலும் நீங்கள் கவனமாக ஈடுபட வேண்டும். அதேபோல் உங்களுடைய நட்சத்திரநாதன் குடும்பஸ்தானத்திலும் ராசிநாதன் ஜென்மத்திலும் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிப்பதனால தொழில், வியாபாரம், வருவாய் என்று எல்லாவற்றிலுமே இழுபறிகள் இருக்கும். போட்டியாளர்களால் நெருக்கடிகளும் அதிகரிக்கும். முதலீடு தேக்கமடையும். பணியாளர்கள் இந்த மாதத்தில் கவனமாக செயல்படுவதனால எதிர்பார்த்த நன்மையை வந்து அடையலாம். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் இந்த ஒரு மாதம் முழுவதுமே உங்களுடைய செயல்களை வந்து வெற்றியாக்குவார். நெருக்கடிகளில் இருந்து உங்களை பாதுகாப்பார். அதேபோல் அரசு விவகாரங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வம்பு வழக்குகள் சாதகமாகும். உங்களுக்கு எதிராக சிலர் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமாக வந்து செயல்படுவார்கள் என்பதனால விழிப்புணர்வுடன் வந்து இருப்பது அவசியம். உடல் நிலையிலும் கவனங்களை வந்து செலுத்துவது நல்லது. வாழ்க்கை துணை நண்பர்களுடன் அனுசரித்து செல்வதனால சுமூகமான ஒரு நிலைகள் நீடிக்கும். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரநாதன் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நான்காம் இடத்திற்கு பயிற்சி ஆவதனால அவருடைய பார்வைகள் உங்களுக்கு இருந்த சங்கடங்களை விலக்கும். அதேபோல் தொழிலில் இருந்த தடைகளும் விலகும். உடல்நல குறைவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா அகலும். விரயங்கள் கட்டுப்படும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சூரியன் மூணில் வந்து பார்த்திங்கன்னா உச்சம் பெறுவதனால முயற்சிகள் வெற்றியாகும். அதேபோல் லாப நிலைகளும் உண்டாகும். அதே நேரத்தில் ஜென்ம சனியும் வாக்குஸ்தான ராகுவும் அஷ்டமஸ்தான கேதுவும் சஞ்சரிப்பதை மனதிற்கொண்டு விழிப்புடன் வந்து செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் குறையும். புதிய முயற்சிகளை இந்த காலத்தில் வந்து தள்ளி வைப்பது நல்லது. அதே போல பெண்களுக்கு வெற்றியும் சங்கடங்களும் கலந்த மாதமாக இருக்கும். நிதானமாக செயல்பட்டால் நன்மைகளை அடையலாம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால பிரச்சனைகள் குறையும். யாரிடமே கோபதாபங்கள் வந்து வேண்டாம். அதே போல் அந்தரங்க ரச ரகசியங்களை வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுத்த வேண்டாம். அதனால் பிரச்சனைகள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகரிக்க தொடங்கிவிடும். ஸோ அதனால் அந்த விஷயத்தில் வந்து தவிர்த்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதே இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.